வணக்கம். திருவொற்றியூர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கார்கி நகர் திட்டப்பகுதியில் கட்டி முடிக்கப்பட்ட 1200 வீடுகளில் 441 தூய்மை பணியாளர்களுக்கு குடியிருப்புகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான ஆணைகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. சங்கர் கலந்து கொண்டு குலுக்கல் முறையில் பயனாளர்களை தேர்வு செய்து குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணைகளை வழங்கினார். தூய்மை பணியாளர்களின் நீண்ட நாள் குடியிருப்பு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும், அரசு சார்பில் செயல்படுத்தப்படும் மக்கள் நலத்திட்டங்கள் தொடர்ந்து பொதுமக்களை சென்றடையும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் நிர்வாக பொறியாளர் கீதா, உதவி நிர்வாக பொறியாளர் சந்தானம், உதவி பொறியாளர்கள் அருண்குமார், முகமது கனி உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு திட்ட விவரங்களை விளக்கினர். மேலும் குடியிருப்புகளை பெற்றுக்கொண்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த திட்டத்தை நிறைவேற்றிய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், திட்டத்தை முன்னெடுத்த திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. சங்கர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தனர்.
அத்தனையும் செய்து கொடுக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் உங்களால் நீங்க போட்ட ஓட்டுல வந்த சட்டமன்ற உறுப்பினர் நானு. அந்த போல சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள், அவர் வழியிலே இருக்கக்கூடிய நம்முடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், பல ஏழை எளிய மக்களுக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு துப்புரவு தொழிலாளியுடைய பொண்ணு தான் கண்ணகி நகர் கார்த்திகா. இன்னைக்கு மிகப்பெரிய விளையாட்டு வீராங்கனை ஆகிட்டாங்க. பெரிய இன்னைக்கு இந்தியாவிலே பேர் சொல்லக்கூடிய அளவு, உலக அளவிலே பேர் சொல்ல அளவு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்தியாவிலே எல்லா மாநிலத்துக்கும் மேட்ச் நடந்தது. அதுலயும் நம்முடைய இந்த தூய்மை பணியாளருடைய ஒரு பொண்ணு தான் சிறந்த விளையாட்டு வீரர்களான தமிழ்நாடுக்கே இன்னைக்கு கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு இந்தியாவிலே சிறப்பாக விளையாடக்கூடிய கபடி இன்னைக்கு நம்ம தூய்மை பணியாளருடைய பொண்ணு தான். அதே போல.